அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. இப்போது நாம் பார்க்கப்படுவது தட்டைப்பயிரினுடைய பெனிஃபிட்ஸ். அதாவது இதற்கு காராமணி பயிறு என்று மறுபெயரும் உண்டு. தட்டைப்பயிறு பெனிஃபிட்ஸ்: இளமையான முகம், பளபளப்பான கூந்தல் மற்றும் ஆரோக்கியமான உடலை பெற தட்டைப்பயிறு போதும். வேறு எதுவும் தேவையில்லை. தட்டைப்பயிறு குழம்பு மட்டும் இருந்தாலே போதும். ஒரு தட்டு சோறும் நிமிடத்தில் காலியாகிவிடும். சுவை நிறைந்த தட்டைப்பயிரின் ஆரோக்கிய நன்மைகளை இந்த பதிவில் நாம் இப்போது காணலாம். தட்டைப்பயிறு அல்லது காராமணியில் உடலுக்கு அத்தியாவசியமான பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதில் வைட்டமின் A, B, C, ஃபோலிக் ஆசிட், இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், சோடியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் காணப்படுகின்றன. தட்டைப்பயிரை உணவில் சேர்த்து வந்தால் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம். இது குறித்த தகவலை ஆயுர்வேத நிபுணரான ஸ்ரீவஸ்தவா அவர்களிடமிருந்து தெரிந்து கொள்வோம். இது கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும். தட்டைப்பயிறு குறைந்த அளவு கிளைசெமிக் குறியீடை கொண்டுள்ளது. இது இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். கொலஸ்ட்ராலின் அளவுகளை சீராக வைத்துக்கொள்ள தட்டைப்பயிரை கடையில் கூட்டு குழம்பு வைத்து சாப்பிடலாம். This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. தட்டைப்பயிரை கடையில் கூட்டு அல்லது குழம்பு செய்து சாப்பிடலாம். புற்றுநோயை தடுக்கும். தட்டைப்பயிரில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்களும் வைட்டமின்களும் நிறைந்துள்ளன. இதை உணவில் சேர்த்து வந்தால் தீங்கு விளைவிக்கக்கூடிய பிரீ ரேடிக்கல்களிடம் இருந்து உடலை பாதுகாக்கலாம். இது புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுப்படுத்த இந்த தட்டைப்பயிரானது நமக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. தட்டைப்பயிறு சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. சர்க்கரை நோய் அண்டாமல் இருக்கவும் இரத்த சர்க்கரையின் அளவுகளை சீராக வைத்துக்கொள்ளவும் தட்டைப்பயிரை உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளலாம். உடல் எடையை குறைக்க உதவும் தட்டைப்பயிறு. தட்டைப்பயிரில் உள்ள நார்ச்சத்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகின்றன. உடலில் கொழுப்பு சேரும் பொழுது உடல் எடை அதிகரிக்கின்றன. இந்நிலையில் உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்புகளை குறைக்க நார்ச்சத்து நிறைந்த தட்டைப்பயிரை சாப்பிடலாம். இது இயற்கையான முறையில் உடல் எடையை குறைக்க உதவும். வயது முதிர்வின் அறிகுறிகளை குறைக்கலாம்.
ஓகேவா? அப்புறம் this video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. வயது முதிர்வின் அறிகுறிகளை குறைக்கலாம். தட்டைப்பயரில் உள்ள பண்புகள் சரும ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இவை ஃப்ரீ ரேடிக்கல்களின் சேதத்திலிருந்து சருமத்தை பாதுகாக்கின்றன. தட்டைப்பயிரை உணவில் சேர்த்து வர கருந்திட்டுக்கள், சுருக்கம் போன்ற வயது முதிர்வின் அறிகுறிகளை குறைக்கலாம். இது இறந்த சரும செல்களை நீக்கி சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. உணவு ஸ்டைல், ஆரோக்கியம், பொழுதுபோக்கு, இளமையான முகம், பளபளப்பான கூந்தல் மற்றும் ஆரோக்கியமான உடலை பெற தட்டைப்பயிறு போதும், வேறு எதுவும் தேவையில்லை. தட்டைப்பயிறு அல்லது காராமணியில் உடலுக்கு அத்தியாவசியமான பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதில் வைட்டமின் A, B, C, ABC, ஃபோலிக் ஆசிட், இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் போன்ற அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. தட்டைப்பயிரை உணவில் சேர்த்து வந்தால் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம். இது குறித்த தகவலை ஆயுர்வேத நிபுணர் தெரிந்து கொள்ளலாம். This video sponsored by Buymote online e-shopping mobile app. This video sponsored by Buymote online e-shopping mobile app. This video sponsored by Buymote online e-shopping mobile app. வாயு தொல்லையால் கண்கலங்க வைக்கும் மார்புலியை போக்க 7. இதில் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்த தட்டைப்பயிறு குறைந்த அளவு கிளைசெமிக் குறியீட்டை கொண்டுள்ளது. இதில் ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும் மற்றும் புற்றுநோயை தடுக்கும் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்களும் வைட்டமின்களும் நிறைந்துள்ளன. அப்புறம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்த இந்த தட்டைப்பயிரானது நமக்கு மிகவும் பயன்படுகிறது. தட்டைப்பயிறு சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் மிகவும் நல்லது. தினமும் தட்டைப்பயிரை சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் உடல் எடையை குறைக்க உதவும். தட்டைப்பயிரில் உள்ள நார்ச்சத்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. உடலில் கொழுப்பு சேரும் பொழுது உடல் எடை அதிகரிக்கின்றன. இந்நிலையில் உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை கரைத்து வெளியேற்ற நார்ச்சத்து அதிகம் நிறைந்துள்ள தட்டைப்பயிரை தினமும் எடுத்துக்கொண்டு வந்தால் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
உங்களுக்கு ஏதேனும் உடல் பிரச்சனை இருந்தால் இந்த தட்டைப்பயிரை தினமும் சாப்பிட்டு வந்தால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. நன்றி, வணக்கம்.